It is an absolute privilege to introduce remarkable Doctor Radhika ma'am, whose dedication and compassion has touched countless lives. She has devoted life to ensuring the well-being of human society, not just through medical treatment, but through unwavering care, research and advocacy. I would like to call Doctor Radhika ma'am to deliver her speech.
நம்ம டபிள்யூஹெச்ஓட கோல் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டில டிபி ஒழிக்கணும்னா நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லயே அதை நம்ம வந்து ஒழிக்கணும் அப்படின்றது கோலா செட் பண்ணிருக்காங்க. ஸோ அது இந்த வருஷம் ஒரு வருஷத்துக்குள்ள முடிக்க முடியுமா? அப்படி இல்லை. ஸோ ஃபாஸ்டன் பண்றோம். ஸோ ஆர்என் இனிஷியலா டிபி கண்ட்ரோல் ப்ரோக்ராமா இருந்தது, தென் ஆர்என்டிசிபியா மாறிச்சு, இப்போ என்டிஇபியா இருக்கு. ஸோ அந்த என்டிஇபில ஆல்ரெடி எல்லாருமே சொன்னாங்க, என்ஐஆர்டில எல்லாருமே சொன்னாங்க. என்டிஇபில நம்ம என்ன பண்றோம்னா சீக்கிரமா டயக்னோஸ் பண்ணணும். ஸோ டயக்னோஸ் பண்றதுக்காக வந்து Central T B Division, Government of India எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கிராஸ் ரூட் லெவல்ல, கிரவுண்ட் லெவல்ல, பிஎஸ்சி லெவல்லையே டெசிக்னேட்டட் மைக்ரோஸ்கோபிக் சென்டர் இந்த டிசீஸை டயக்னோஸ் பண்றதுக்காக. ஸோ மெயினா என்ன சாம்பிள் லங்ல தான் மெயினா அஃபெக்ட் பண்ணுது. ஸோ ஸ்பூட்டம் வந்து டெஸ்ட் பண்றதுக்காக கிரவுண்ட் லெவல்லையே ஒரு ஒரு பிஹெச்சிலேயோ இல்ல பிளாக் பிஹெச்சிலேயோ இந்த மாதிரி வந்து மைக்ரோஸ்கோபி சென்டரை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையே ட்ரக் ரெசிஸ்டன்ட் டிபியை நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து மாலிகுலர் டெஸ்ட் அந்த மாதிரி லேப்ஸ் வந்து வெல் எஸ்டாப்ளிஷ்டா பண்ணியிருக்காங்க. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டில தான் என்ரோல் ஆனிச்சு என்டிஇபி. ஸோ இது வந்து இயர்லி டயக்னோசிஸ். அடுத்தது ஆக்டிவ் ட்ரீட்மெண்ட். நம்ம வந்து எஃபெக்டிவான ட்ரீட் பண்ணணும் பேஷண்ட்ஸ்க்கு. ஸோ எஃபெக்டிவ் ட்ரீட்மெண்ட்னா நம்ம நைன்டீன் ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸ்ல தான் வந்து டிபிக்கான ட்ரக்கே கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க. ஃபார்ட்டில ஃபர்ஸ்ட் ட்ரக், ஃபிஃப்டில சிக்ஸ்டி ட்ரக், அப்புறம் சிக்ஸ்டி செவன்டிஸ்ல அந்த மாதிரி வர ஆரம்பிச்சது. ஃபிஃப்டிஸ்ல தான் பிசிஜி வேக்சினே இன்ட்ரடியூஸ் ஆனிச்சு. ஸோ இப்போ வந்து ஸோ இந்த ட்ரக்ஸ் எல்லாம் நம்ம எஃபெக்டிவா யூஸ் பண்ணோம். இப்போ எம்டிஆருக்கு வந்து என்னன்னா டூ தௌசண்ட் பிப்டீன்ல பிடாக்குலின்னு ஒரு ட்ரக் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது இந்தியாலேயே தமிழ்நாட்டுல தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல்ல தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ இந்த ரிசர்ச் வந்து என்ஐஆர்டி. ஸோ என்ஐஆர்டிக்கும் தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டலுக்குமான பாண்ட் வந்து லாங் பேக், அவங்க சொன்ன மாதிரி very very long back. So இங்க எல்லா ட்ரக்ஸோட இதுவும் எல்லாமே ஸ்டடிஸ் வந்து தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் நடக்கும். இங்க இருக்கிற பேஷண்ட் பாப்புலேஷன் வச்சு நிறைய நிறைய ட்ரக்ஸும் இன்ட்ரோடியூஸ் ஆகும். இப்ப ரீசெண்டா த்ரீ மந்த்ஸ் பேக் வந்து நியூவர் ட்ரக் இன்ட்ரோடியூஸ் ஆயிருக்கு. அது வந்து இந்தியா லெவல்ல ஃபோர் சென்டர்ஸ் தான், ஃபோர் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அதுல தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டலும் ஒண்ணு. ஸோ இந்த தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் பத்தி சொல்லணும்னா நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்ல, ஈவன் தோ எயிட்டீன் எயிட்டி டூல இந்த பெசிலையை கண்டுபிடிச்சா கூட மோர் தேன் ஒன் ஃபார்ட்டி இயர்ஸா நம்ம இன்னும் போராடிட்டு தான் இருக்கோம். ஸ்டில் இது கில்லர் டிசீஸா தான் இருக்கு. ஸ்டில் வந்து சோசியல், எக்கனாமிக்கல் எல்லா பேர்டனும் இது காஸ் பண்ணிட்டே தான் இருக்கு. ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்ல அப்பெல்லாம் வந்து ட்ரக்கே கிடையாது. ஏன்னா ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸ்ல தான் ட்ரக்கே கண்டுபிடிச்சாங்க. ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்ல வந்து என்ன என்ன மாதிரி இருந்தது நம்ம இந்தியால வந்து என்ன மாதிரி இருந்தது அப்படின்னா ரெஸ்ட் பேசிக்கா ஒரு இந்த மாதிரி என்ன சிவியரா இன்ஃபெக்ட் ஆயிருக்க பேஷண்ட் ரெஸ்ட் கொடுப்பாங்க. அடுத்தது ஒரு nutritious diet, well well ventilated, அதாவது பொல்யூஷன் இல்லாத வெல் வென்டிலேட்டட் ஏர். இதுதான் வந்து ஆரம்ப காலகட்டத்துல ட்ரீட்மெண்டா இருந்தது. இதுக்கு பேரு தான் சானிட்டோரியம் பேஸ்டு ட்ரீட்மெண்ட். இது வந்து யூரோப்ல ரொம்ப அந்த மாதிரி அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் டிபியை ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இங்க இருந்து Tamil நாட்டுல இருந்து டாக்டர் டேவிட் சவரிமுத்துன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பல்மனாலஜிஸ்ட், அவர் தான் வந்து யூகேக்கு போயிட்டு பல்மனாலஜி கோர்ஸை முடிச்சுட்டு அவர் வந்து அங்க இருக்கிற சானிட்டோரியத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவரை ட்ரீட் பண்ண ரொம்ப ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ் ஒன்னு மேத்தமெட்டிஷியன் ராமானுஜமும், அடுத்தது நம்ம காந்திஜி அவர்களோட ஒய்ஃப் வந்து கஸ்தூர்பா காந்தி. இவங்க ரெண்டு பேருமே அவரை ட்ரீட் பண்ணதான். ஸோ காந்திஜியோட மேபி இன்ஃபுளுயன்ஸ்னால அவர் வந்து சதர்ன் இந்தியால மேபி தாம்பரத்தை செலக்ட் பண்ணி அவர் வந்து சானிட்டோரியம் ஆரம்பிச்சிருக்கலாம். ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்ல ஒரு சிக்ஸ் பெட்ல தான் அவர் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அது கிராஜுவலா எஸ்டாப்ளிஷ் ஆகி நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல செவன் செவன் சிக்ஸ் பெட்டடா மாறுச்சு. நைன்டீன் தேர்ட்டி செவன்லயே கவர்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ் அதை டேக் ஓவர் பண்ணிடுச்சு. So over a period of time அவங்க சொன்னாங்க மெட்ராஸ் ஸ்டடி அது வந்து ஒரு பெரிய இம்பாக்ட். ஆக்சுவலா டிபி பேஷண்ட் கிட்ட ஒரு பெரிய இம்பாக்ட் மெட்ராஸ் ஸ்டடி. அது வந்து என்ஐஆர்டி, இது வந்து என்ஐஆர்டி வந்து அந்த ரிசர்ச் பண்ணது தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல். அது அவங்க சொன்னாங்க. அப்போ டிபி பேஷண்டோட டெத்ஸ் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் இருந்தது. ஸோ இதை எப்படி ட்ரீட் பண்றது அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல தான் இங்க அந்த ஸ்டடி நடந்தது. ஸோ ரெண்டுமே அவுட்கம் ஈக்குவல்ங்கிறதுனால தான் ஹோம் பேஸ்ட் அந்த டொமிசிலரி ட்ரீட்மெண்ட்ன்றதுக்கு அடித்தளமானதே வந்து இந்த ஹாஸ்பிட்டல் தான், தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் தான். ஸோ அதுக்கப்புறம் இது கிராஜுவலா எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டு இருந்தது நைன்டீன் எயிட்டிஸ்ல. அதுக்கப்புறம் டிபி தவிர மற்ற டிசீஸ், அதர் லங் டிசீஸையும் இந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நைன்டிஸ்ல வந்து எயிட்டி சிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஹெச்ஐவி பேஷண்ட் Tamil நாட்டுல தான் கண்டுபிடிச்சாங்க, சென்னையில தான் கண்டுபிடிச்சது. நைன்டிஸ்ல நைன்டி த்ரீல ஃபர்ஸ்ட் ஹெச்ஐவி பேஷண்ட் அட்மிட் பண்ண hospital Tambaram T B hospital. So அப்பயே வந்து அப்ப வந்து siddha ஹாஸ்பிட்டலோட ஒரு பாண்ட் ஆரம்பிச்சிச்சு தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டலுக்கு. உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது, ரேன்னு சொல்லிட்டு ஒரு லேகியம் வந்து ஹெச்ஐவி பேஷண்ட்டுக்கு அப்ப இருந்த hospital superintendent doctor C N Deivanayagam, அவரோட நேம் வந்து ஜிஎஸ்டிஎம் இதுல ஹிஸ்டரியில ஒரு மறக்க முடியாத நேம் ஆக்சுவலா. அவர் வந்து இந்த ரேன் லேகியத்தை ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ்க்காக இன்ட்ரடியூஸ் பண்ணார். அப்ப வந்து ஹெச்ஐவிக்கு மெடிகேஷன்ஸ் எதுவுமே இல்லை. நம்மளுக்கு டூ தௌசண்ட் ஃபோர்ல தான் இன்ட்ரடியூஸ் ஆனிச்சு. அதுல வந்துட்டு ஆல் ஓவர் இந்தியா ஒரு எட்டு சென்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அதுல தாம்பரமும் ஒண்ணு. ஸோ டிபி அண்ட் ஹெச்ஐவி நீங்க பாத்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் ஏஷியாலே ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டல்னா தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் தான். ஈவன் ஈவன் டுடே எம்டிஆருக்கு வந்து நீங்க ரெஃபர் பண்றாங்க. எங்க இருந்தெல்லாம் ரெஃபர் பண்றாங்கன்னா நெய்பரிங் கண்ட்ரீஸ்ல இருந்து, அதர் ஸ்டேட்ல நெய்பரிங் கண்ட்ரீஸ்ல இருந்து எம்டிஆருக்கு இங்க ரெஃபர் ஆகி பேஷண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. இப்ப ரீசெண்டா பங்களாதேஷ், மியான்மர், இந்த மாதிரி நேபாள், இதெல்லாம் ரெகுலரா நம்மளுக்கு வர்ற பேஷண்ட்ஸ் அவங்க எல்லாருமே இங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டியூட்ல ஒர்க் பண்ணது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப பெருமை.
இன்னொன்று வந்து என்னன்னா, இயர்லியர் டேஸ்ல இந்த ஹெச்ஐவி டிபி ரெண்டுக்குமே பயங்கர ஸ்டிக்மா இருக்கும். அதாவது பேஷண்ட்ஸ் வந்து வெளியிலேயே சொல்ல முடியாது அவங்களுக்கு டிபி இருக்குன்னு. ஈவன் செலிபிரிட்டிஸ் கூட அவங்களால டிபி இருக்குன்னு வெளியில சொல்ல முடியாது. ஸோ நைன்டீன் ஃபிஃப்டிஸ்ல இந்தியாலேயே இந்த மாதிரி ட்ரீட் பண்ண டிபி பேஷண்ட்டுக்கு ஒரு ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் இருக்கு. இது வந்து தாம்பரம் சானிட்டோரியத்துக்கு பின்னாடி health மினிஸ்டர் மிஸ்ஸஸ் அம்ரித் கவுர் அவங்க தான் ஒரு நைன்டீன் ஏக்கர்ஸ்ல இங்க ஒரு ரிஹாபில் ரிஹாபிலிட்டேஷன் சென்டரை வந்து ஓப்பன் பண்ணாங்க. இந்த ட்ரீட்டட் டிபி பேஷண்ட்ஸ்க்கு ஒரு ரிஹாபிலிட்டேஷன் சென்டர், அவங்களுக்கு வந்து ஒகேஷனல் ட்ரைனிங் அங்க ஸ்டில் அந்த யூனிட் இன்னும் ரன் ஆயிட்டு தான் இருக்கு. இனிஷியலா more than one one fifty வரைக்கும் இன்மேட்ஸ் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ ஸ்டில் வந்து ஒரு டென் பேஷண்ட்ஸ் மாதிரி அங்க இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு ஃபேமிலிஸ் கிடையாது. அவங்க எதுனாலும் ஜிஎஸ்எம், அதாவது தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் தான் அவங்களோட ஃபேமிலி, இதுதான் தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் தான். ஸோ அவங்களுக்கு அந்த பைண்டிங், சேர் பின்னி கொடுக்கறது, அந்த மாதிரி ஒயர் பின்னுறது, டெய்லரிங் செக்ஷன், அந்த மாதிரி அவங்களுக்கு இது பண்றோம். ஸோ இந்த இவங்களோட சர்வீஸை வந்து யாரெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறான்னா, சென்னை செங்கல்பட்டுல இருக்கிற எல்லா மெடிக்கல் காலேஜஸ்மே அவங்களுக்கு வந்து அங்கேருந்து சேர் ஏதாவது பின்னணும்னா இங்க அனுப்பிச்சிருவாங்க இந்த ரீஹாப் சென்டருக்கு. புக் பைண்ட் பண்ணணுமா எல்லா லைப்ரரியில, எல்லா மெடிக்கல் காலேஜ் லைப்ரரியில இருந்து புக் பைண்டிங்க்கு இங்க இந்த ரீஹாப் சென்டருக்கு வரும். ஸோ அந்த மாதிரி நிறைய சர்வீசஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே அந்த இன்மேட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் இப்போ ரீசன் இப்போ சொன்ன மாதிரி எனி நியூவர் டிபி ட்ரக் வந்து தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் சவுத் சவுத் இந்தியால தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகும், யூஸ்வலாகவே இன்ட்ரடியூஸ் ஆகும். ஸோ இங்கே இன்னொன்று வந்து இந்த டிஸ்கிரிமினேஷன் சொன்னப்போ இங்கே ஒரு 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 டெடிகேட்டட் ஏஆர்டி சென்டர் எங்க ஹாஸ்பிட்டலில் ஒர்க் ஆயிட்டு இருக்கு. அந்த டீம் மெம்பர்ஸ், எங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற staffs, doctors, even health hospital workers யாருமே ஹெச்ஐவி பேஷண்ட் அண்ட் டிபி பேஷண்ட்டை வந்து தனியா பிரிச்சியே பார்க்க மாட்டாங்க. ஹெச்ஐவி டிபி பேஷண்ட்டை அதர் பேஷண்ட்டோட திரு பிரிச்சியே பார்க்க மாட்டாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லா பேஷண்ட்டுமே ஒரே பேஷண்ட் தான். ஸோ அதனாலேயே ஹெச்ஐவி, டிபி, எம்டிஆர் பேஷண்ட்ஸ் இவங்க வந்து மற்ற ஹாஸ்பிட்டல்ல ப்ரிஃபர் பண்றதை விட தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல்ல ப்ரிஃபர் பண்ணி வருவாங்க. டில் டேட் அவங்க வந்து Tambaram T B hospital H I V patient அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து என்னதான் கவர்மெண்ட் வந்து டீசென்ட்ரலைஸ் பண்ணிட்டாங்க சர்வீஸ் எல்லாம், ஏன்னா பேஷண்ட் அலையக்கூடாது. இப்ப டிபியுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே உங்களுக்கு டயக்னோஸ்டிக் மொடாலிட்டிஸ் எல்லாமே இருக்கு, ட்ரக்ஸ் எல்லா இடத்துலயுமே கிடைக்குது, ரெசிஸ்டன்ட் ட்ரக்ஸ் எல்லாமே கிடைக்குதுன்னா கூட ஸ்டில் பேஷண்ட் கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றது அங்க மேபி டிஸ்கிரிமினேஷன் இல்லாம இருக்கலாம், பட் பேஷண்ட் இன்னுமே ஸ்டில் கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றது தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் தான். ஸோ அது அவ்வளோ ஒரு பெருமையான இன்ஸ்டியூட் அது. ஸோ ஸோ நம்ம இப்போ இந்த we can end D B இந்த வருஷத்தோட தீம் நம்ம பார்த்தோம்னா அவேர்னஸ் தான். இப்போ எல்லாரும் சொன்ன மாதிரி அவேர்னஸ், அடுத்தது அவேர்னஸ் கிரியேட் பண்றோம், அடுத்தது ஆக்டிவா கேஸ் ஃபைன் பண்ணணும். ஆக்டிவா கேஸ் ஃபைன் பண்றதுக்கு நம்ம இப்ப இந்த மாண்டோ தடுப்பூசின்னு சொல்றோம். அந்த இதுல வந்து சிக்னிபிகண்டா அது நிறைய கைட்லைன்ஸ் இருக்கு. அதுல வந்து பாசிட்டிவா இருந்தா அவங்களுக்கு வந்து டிபி ப்ரிவென்டிவ் தெரப்பி கொடுக்குறாங்க. மெடிசன்ஸ், அலோபதி மெடிசன்ஸ் வந்து டிபி ப்ரிவென்டிவ் தெரப்பி. ஒரு ட்ரக் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் இல்லாட்டி டூ ட்ரக்ஸ் வந்து வீக்லி ஒன்ஸ் மாதிரி த்ரீ மந்த்ஸ் அந்த மாதிரி டிபி ப்ரிவென்டிவ் தெரப்பி இருக்கு. இது மெயினா யாருக்குன்னா ஒரு டிபி பேஷண்ட் இருக்காங்கன்னா அவங்க வீட்டுல இருக்கிற கூட இருக்கிறவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு இல்ல பெரியவங்களுக்கு முதல்ல அவங்களுக்கு ஆக்டிவா டிபி இருக்கான்னு பாக்குறோம் நம்ம. அப்படி டிபி இல்ல அப்படின்னா இந்த டெஸ்ட் பண்றோம். டெஸ்ட் பண்ணிட்டு கான்டாக்ட் ஸ்கிரீனிங் பண்ணிட்டு அவங்களுக்கு இந்த டேப்லெட்டை வந்து நம்ம சஜஸ்ட் பண்றோம். இந்த மாதிரி ஆக்டிவா இது பண்றோம். அதே மாதிரி டிபி யாருக்கு, இவங்களுக்கு தான் வரணும் இவங்களுக்கு வரக்கூடாதுன்னு இருக்கா? இல்ல, அப்படி இல்ல. டிபி யாருக்கு வேணாலும் வரலாம். அது எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அதனாலதான் நம்ம தமிழ்ல அழகான ஒரு வாக்கியம் இருக்கு, நோய் நாடி நோய் முதல் நாடி. சோ டிபி வராம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து என்னன்னா நல்ல சத்தான உணவு, ஆஹ் ஒரு காற்றோட்டமான வசதியுள்ள ஒரு வீடு இருக்கணும். ஏன்னா ரொம்ப கிராம்ப்டா இருந்தா ரொம்ப ஈஸியா ஒருத்தருக்கு டிபி இருந்தா ரொம்ப ஈஸியா ஸ்ப்ரெட் ஆயிடும். சோ நம்ம வந்து ஒரு நல்லான ச நல்ல சத்தான உணவு நம்ம கண்டிப்பா எடுத்துக்கணும். அடுத்தது அடிக்ஷன்ஸ், நம்ம நம்ம வந்து ஆல்கஹால் அடிக்ஷனா இருக்கட்டும், இல்லாட்டி அந்த புகையில இந்த மாதிரி அடிக்ஷனா இருக்கலாம், இல்ல ட்ரக் அடிக்ஷனா இருக்கலாம். சோ இந்த மாதிரி அடிக்ஷன் இருக்கிறவங்களுக்கு அந்த அந்த அடிக்ஷன்னாலேயே லங் டேமேஜ் ஆகுது. கூட அந்த மாதிரி லங் டேமேஜ் ஆகும்போது இது ரொம்ப ஈஸியா அவங்களுக்கு இந்த டிபி டிசீஸ் வர்றதுக்கு ரொம்ப ஈஸியா வர்றதும் வர வரவும் செய்யுது. அதே மாதிரி இந்த அடிக்ஷன் இருக்கிறவங்க ட்ரக்கையும் ஒழுங்கா எடுத்துக்கிறது இல்ல. சோ திரும்ப திரும்ப கம்யூனிட்டியில அது அவங்களுக்கு அந்த டிபி அவங்களுக்கு இருக்கிறது மத்தவங்களுக்கு பரவுது. அது வந்து அப்படியே எம்டிஆர் ட்ரக் ரெசிஸ்டன்ட் டிபியா மாறுது. சோ இந்த ட்ரக் அடிக்ஷன் வந்து நம்ம கண்டிப்பா ஆஹ் கண்டிப்பா அட்ரஸ் பண்ணணும் சொசைட்டில. அதே மாதிரி ஆஹ் சர்க்கரை இருக்கிறவங்க சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு நூத்துல முப்பது பேருக்கு டிபி வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஏன்னா அது ஒரு இம்யூனோ சப்ரசிவ் ஸ்டேட் இது சர்க்கரைங்கிறது. அதே மாதிரி ஏதாவது ஸ்டீராய்டு தெரப்பி எடுக்கிறவங்க இருப்பாங்க, ஹெச்ஐவி எடுக்கிறவங்க இருப்பாங்க, கிரானிக் டிசீஸ், இந்த மாதிரி எனி கிரானிக் டிசீஸ், கிட்னி போயிருக்கலாம், லிவர் போயிருக்கலாம், ஹார்ட் போயிருக்கலாம். அந்த கிரானிக் டிசீஸ்ல என்ன ஆகுதுன்னா ஒரு மால் நியூட்ரிஷன் வந்துருது. அந்த மால் நியூட்ரிஷன் ஒழுங்கான சாப்பாடு எடுத்துக்க மாட்டாங்க, ஆக்டிவா இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மால் நியூட்ரிஷன் வந்து அவங்க மால் நியூட்ரிஷனே ஒரு risk factor for T B. So அதனால நம்ம வந்து டிபியை பத்தின முழுசான ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா எல்லாத்துக்கும் இருக்கணும். நம்மளை சுத்தி யாருக்காவது இந்த டிபிக்கான அறிகுறிகள், அதேதான் எல்லாமே கவர்மெண்ட்ல பேம்ப்ளன்ஸ் கொடுத்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டே இருக்காங்க. டூ வீக்ஸுக்கு மேல ஆஹ் இருமல் இருக்கு, ரொம்ப நாள் காய்ச்சல் இருக்கு, சளியில ரத்தம் வருது, மூச்சு வாங்குது, எடை குறையுது, இந்த மாதிரி ஏதாவது அறிகுறி இருந்தாலே நம்ம ரெஃபர் பண்ணணும் அவங்கள. ஸோ நம்ம டிபியை பத்தின இந்த அவேர்னஸ் இருந்ததுன்னா நம்மளால அதே மாதிரி டிபி பத்தி அவேர்னஸ் இருக்கிறது மட்டும் இல்லாம டிபி பேஷண்ட்ஸ்க்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும், நம்மளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அதாவது நம்மளோட டைம் அவங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலாம். சுத்தி இருக்கிறவங்களுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்றது, இல்ல ட்ரீட்மெண்ட் எங்க கிடைக்கும் அவங்களுக்கு சொல்றது, இல்ல ஒரு ஒரு health ஃபெசிலிட்டிக்கு ரெஃபர் பண்றது, இந்த மாதிரி விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம வந்து அவங்களுக்கு டிசமினேட் பண்ண முடியும். நம்மளை சுத்தி இருக்கிற சொசைட்டில கம்யூனிட்டியில இந்த நாலேஜ் டிசீஸை பத்தினையும் அதை பத்தின அவேர்னஸ், அதோட ட்ரீட்மெண்ட், இது எல்லாமே நாலேஜை டிசமினேட் பண்ணாலே நம்மளால டிபியை முழுசா ஒழிக்க முடியும்.